சீட் கிடைக்காத விரக்தியில் திருச்சி நாடாளுமன்ற எம்பியாக இருந்த திருநாவுக்கரசர் பாஜகவில் இணைய உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. திருச்சி நாடாளுமன்ற தொகுதி இந்த முறை திமுக கூட்டணியில் மதிமுகவிற்கு ஒதுக்கப்பட்டுள்ளது. இதனையடுத்து மயிலாடுதுறை தொகுதியில் போட்டியிட திட்டமிட்டார். ஆனால் CONGRESS கட்சியில் ஏற்பட்ட போட்டியின் காரணமாக அந்த தொகுதியும் ஒதுக்கப்படவில்லை. இதனால் கடும் அதிருப்தியில் திருநாவுக்கரசர் இருந்து வந்தார். இந்நிலையில் திருச்சி தொகுதி மக்களுக்கு தனது எம்பி பதவி காலத்தில் நிறைவேற்றப்பட்ட திட்டங்களை பட்டியலிட்டு தற்போது அவர் ஒரு அறிக்கையும் வெளியிட்டுள்ளார். இந்நிலையில் எம்பியாக நான் தொடரக்கூடாது என முயன்றவர்களுக்கு நன்றி என திருநாவுக்கரசர் அறிக்கை வெளியிட்டது மூலம் Congress இன் உட்கட்சி பஞ்சாயத்து வெளிச்சத்துக்கு வந்துள்ளது. விஜயதாரணியை தொடர்ந்து திருநாவுக்கரசர் பாஜகவில் இணைய உள்ளதாக தற்போது தகவல் ஒன்று வெளியாகி வருகிறது. ஆனால் அப்போது அவர் அதை மறுத்தார். தற்போது வெளிப்படையாக பஞ்சாயத்து வெடித்துள்ளதால் அவர் விரைவில் பாஜகவில் இணைவார் என அரசியல் விமர்சகர்கள் கருத்து தெரிவித்துள்ளது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.